ஒலி ஒலிக்கிறது என்ற ஆழ்ந்த சிந்தையோடு உடம்பெல்லாம் ஸ்தம்பித்தது அந்த திருவாத ஊரரார். நமச்சிவாய மந்திரம் உள்ளே புகுந்த பொழுது மணிவாசகரனுடைய மும்மலங்கள் தொடர்பெல்லாம் அறுக்கப்பட்டன, வினை பயன்கள் நொறுக்கப்பட்டன. அத்தனையும் முடிந்து இந்த கூத்தபிரான் அந்தணர் உருவிலே உட்கார்ந்த குருந்தமர காட்டுக்குள்ளே மணிவாசகர் ஓடுகிறார். குதிரையின் மேல் வந்தவர், வீரர்களோடு வந்தவர், பெரு செல்வத்தோடு வந்தவர், அமைச்சர் உடையிலே வந்தவர், அத்தனையும் துறந்து குதிரையின் மேல் கீழே இறங்கி அந்த அமைச்சர் கோலத்திலேயே போகிறார். தன்னை மறந்த நிலையில் அங்கே குருந்தமர காட்டுக்குள்ளே போகின்றார். அங்க அந்தணர் உருவிலே சிவபெருமான் அமர்ந்திருக்க, விண்ணுலகத்திலிருந்து வந்த அந்த அடியார் திருக்கூட்டம் எதிரே அமர்ந்திருக்க, இங்கே மாணிக்க வாசகராக திருவாதவூரார் உள்ளே வந்து அவர் முதன் முதலில் கண்டது யாரை தெரியுமா? கூத்தபிரானை அல்ல, அந்த அடியார் திருக்கூட்டத்தை தான் முதலிலே தன் கண் முன்னாடி பார்க்க தொடங்கினார். இப்படி ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறதே, யார் இவர்கள் எல்லாம், எங்கிருந்து வந்தார்கள்? முதலிலே அடியார் திருக்கூட்டத்தை தன் கண்ணிலே பார்த்த இந்த திருவாத ஊரார் அங்கே சென்று மாணிக்க வாசகரும் சிவபெருமானும் ஒருவரை ஒருவர் உற்று பார்க்கின்றார்கள். அப்பொழுது ஏற்பட்ட விளைவுதான் இந்த தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை என்ற பாடல். இவர்கள் ஒருவருக்கு ஒருவருமாக இந்த பரிமாற்றம் செய்யப்பட்ட பொழுது அங்கே அந்தணர் உருவிலே வந்தவர் தன்னுடைய கண்ணாலே தான் யார் என்பதை மாணிக்க வாசகருக்கு உணர்த்துகிறார். எதன் மூலியமா உணர்த்துகிறார் தெரியுமா? மாணிக்க வாசகருக்கு மட்டுமே ஒரு சிறப்பு உண்டு, நமக்கெல்லாம் அந்த சிறப்பு இல்லை. அம்மா, நீங்க பேசுறது வந்தா எல்லாரும் பேசுங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரும் பேச கேட்கலாம்.
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. டீ காஃபிலாம் இப்போ கொடுக்காதீங்க ஐயா.
இங்க பாருங்க, நமக்கெல்லாம் கிடைக்கக்கூட கிடைக்க கிட கூட இன்னைக்கு ஒரு அரிய வாய்ப்பு நம்ம கிடைச்சிருக்கு. தயவு செய்து இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்துங்க. ஐயாவுடைய பேச்சை நல்லா கேளுங்க. பாதி திருவாசகத்துடைய பொருள் உங்களுக்கு புரிஞ்சிடும். தயவு செய்து அமைதி காத்து ஐயாவுடைய பேச்சை கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முதலிலே முப்பெரும் காட்சியாக அந்த மாணிக்க வாசகரை அடியாரோடு அடியாராக கனப்பொழுதில் சேர்த்து சிவபெருமான் அப்படி அமர வைத்து தான் வந்திருப்பது யார் என்று திருவாத ஊராருக்கு உணர்த்துகிறான் எம்பெருமான். முதல் காட்சியாக குரு தட்சிணாமூர்த்தி முடிவோம். சிவபெருமான் தில்லையிலே திருப்பெருந்துறை ஆவுடையார் திருத்தலத்திலே வந்து அமர்ந்த பொழுது கூட அவனுடைய திருவடி இந்த பூமியில் படாமல் அந்தரத்தில் அமர்ந்து அமர்ந்தான். குரு தட்சிணாமூர்த்தியாக வந்து அமர்ந்தான். இரண்டாவதாக காட்சி கொடுக்கின்றான், உமையொரு பாகனாக காட்சி கொடுக்கின்றான். அந்த காலை பார்க்கிறார். மாணிக்க வாசகருக்கு மட்டுமே திருவடியை பார்க்கின்ற பாக்கியம் மாணிக்க வாசகருக்கு மட்டுமே கிடைத்தது.
நாமெல்லாம் போனா அவன் திருமேனியை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அவன் திருவடியை பார்க்கறதுக்கு நம்ம எண்ணமே வராது. எந்த ஆலயத்திற்கு போனாலும் எந்த எப்பேற்பட்டிருந்தாலும் அவன் திருமேனியை பார்த்து பார்த்து மயங்கி நாம நிற்போமே தவிர திருவடியை பார்த்து வணங்க வேண்டும் என்ற நினைவு நமக்கு வராது. மாணிக்க வாசகருக்கு மட்டும்தான் திருவடியை பார்க்கின்ற அற்புத சக்தி மாணிக்க வாசகருக்கு மட்டும்தான் கிடைத்தது. அதைத்தான் திருப்பாண்டி பதிகத்திலையும் மாணிக்க வாசகர் பதிவிட்டிருப்பார். குதிரை மேல் வந்த அந்த குதிரை சேவகனாக வந்த அந்த திருப்பரு பாண்டி பதிகத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னார். அண்ணாமலைக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு. மாணிக்க வாசகருக்கு இரண்டாவது காட்சியாக அந்தணர் உருவிலே வந்த குரு தட்சிணாமூர்த்தி உருவம் சற்று நேரத்தில் கனப்பொழுதில் உமையொரு பாகனாக மாறினார். அண்ணாமலையானும் அண்ணாமலையானும் ஆத்மநாதனும் ஒன்றே என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மாணிக்க வாசகருக்கு அந்தணர் உருவிலே வந்த சிவபெருமான் தன்னுடைய கண்ணாலே திருவடியை காட்டி தருகிறார். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுகின்றான் அம்மானாய். கண்ணாலே காட்டுறார் திருவாதவூரை. நான் வந்திருப்பது யார் என்று இன்னுமா உன்னால் உணர முடியவில்லை. இங்கே வந்திருப்பது யார் என்று பார் என்று திருவடியை பார்க்கின்ற பொழுது ஒரு திருவடி சலங்கையும் ஒரு திருவடி தண்டையும் போட்டுக் கொண்டிருந்த பொழுது, ஓ, உமையொரு பாகனாக வந்து காட்சி கொடுக்கின்றானா எம்பெருமான். திருவாத ஊராருக்கு இரண்டாவது காட்சியாக உமையொரு பாகன் காட்சி கிடைத்தது. மூன்றாவதாக காட்சி தருகிறான். இப்படி ஒரு கால் மேலே எடுத்து வைத்து அந் தில்லை கூத்தபிரானாக காட்சி கொடுக்கின்றான். இந்த முப்பெரும் காட்சியையும் முப்பெரும் தீட்சை வடிவத்திலே பெறுகின்றார் மாணிக்க வாசக பெருந்தகை. அங்கே இருந்து புறப்பட்டது அவருடைய யாத்திரை. அமைச்சர் கோலத்திலே வந்தவர் எல்லாத்தையும் துறந்துவிட்டு கவுந்தியமும் துறவுமே என்று ஓடையும் கோவணத்தையே உறவு என்று இட்டு உள் கசிந்து முழுவதுமையாக விட்டு ஒழித்து அத்திருத்தலத்திலிருந்து புறப்படுகின்றார். இது வரலாறு. அப்படி அவர் புறப்பட்டவர் ஏழு திருத்தலங்களில் சென்று இந்த ஐம்பத்தி ஓரு பதிகங்களை பாடியிருக்கிறார். திருப்பெருந்துறையிலே இருபது பதிகம், திருவுத்தர கோசமங்கையிலே ஒன்று, சீர்காழியில் ஒன்று, திருவாரூரில் ஒன்று, தில்லையிலே இருபத்தைந்து, திருக்கழுக்குன்றத்திலே ஒன்று, திருவண்ணாமலையில் இரண்டு. இந்த ஐம்பத்தி ஓரு பதிகளை ஏழு திருத்தலங்களிலே பாடி சென்று விட்டு தில்லையிலே சென்று அமர்ந்த பொழுது, அந்த தில்லையிலே சென்று அமர்ந்த அந்த மாணிக்க வாசகரை மீண்டும் அந்தணர் உருவிலே சிவபெருமான் தில்லையிலே வருகின்றார். அடியேன் சொல்வதை சற்று நிதானமாக உள்வாங்கி சிந்தித்து பாருங்கள். ஆன்மாவில் கலந்து அந்த சிந்தனையை மேற்கொள்ளுங்கள். அந்த காட்சியெல்லாம் உங்கள் மனக்கண்ணால் வந்தால் இந்த திருவாசகத்தோடு நீங்கள் பயணிக்கிறீர்கள், யாத்திரையாக இருக்கிறீர்கள் என்பது பொருள். தில்லையிலே மாணிக்க வாசக பெருமான் ஓர் இரவு ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றாம் நூற்றாண்டு இரவு அமர்ந்து தியான நிலையில் தவ நிலையில் இருக்கின்றார். எந்த மந்திரம் முதல் செவி வழியாக அவருக்கு கேட்கப்பட்டதோ, நமசிவாயம் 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 நமசிவாய மந்திரத்தை தியான நிலையில் தவ நிலையில் ஆயில்ய நட்சத்திரம் இரவு அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் அந்தணர் உருவிலே சிவபெருமான் அங்கே வருகிறார். எந்த அந்தணர் உருவிலே தில்லையை திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே குருவாக வந்து அமர்ந்தானோ அதே சிவபெருமான் தில்லையிலே அந்தணர் உருவிலே வந்து மாணிக்க வாசகரை குருவாக்கி தான் சீடராக வந்து அமர்கின்ற அற்புத காட்சி திருப்பெரும் தில்லையிலே நடக்கின்றது. திருவாசகம் என்ன தரும் தெரியுமா? நீ ஒரு மானிட சட்டையை தாங்கி பிறந்த ஊன் கொண்ட உடம்பை கொண்டு பிறந்த நீ திருவாசகத்தை தொட்டு நாவிலே உச்சரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ பெற்றுவிட்டால் ஐம்பத்தி ஓரு பதிகத்தையும் நீ முற்றோதலிலேயோ முற்றும் எழுதுதலையோ கலந்து கொண்டால் நீ அச்சோ பதிகம் முடிகின்ற பொழுது உன்னையும் சிவமாக்கி உன்னையும் எல்லோரிலும் குருவாக்கி உயர்த்தி நிறுத்துமாம் இந்த திருவாசகம். இதைத்தான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் செய்தார். அங்கே திருப்பெருந்துறையிலே குருவாக வந்தவர் தில்லையிலே சீடராக வந்து அமர்கின்றார். நீ சொல், நான் எழுதுகிறேன் என்று சொன்னார். ஐம்பத்தி ஒரு பதிகங்கள் திருவாசகத்தில். அந்த ஐம்பத்தி ஒரு பதிகத்தையும் சொல்ல ஆரம்பிக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. அதை எழுதுவதற்கு தயாராகிறார் சிவபெருமான். இருவருடைய சிந்தையிலும் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இருவர் சிந்தையிலும் எழுத தொடங்கும் முன் இருவரும் தவ நிலையில் அமர்கிறார்கள். எதிரே சிவபெருமான், இங்கே மாணிக்க வாசக பெருந்தகை. இருவருடைய சிந்தையிலும் ஒரு பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஓட்டம் அவர்கள் இருவருக்குமே ஓடிக்கொண்டிருக்கிறது.
என்ன என்ன ஓட்டம் தெரியுமா? மாணிக்க வாசகருடைய சிந்தையிலே யாரெல்லாம் பிற்காலத்தில் தான் சொல்லிய திருவாசகத்தை சொல்ல வேண்டும் என்று ஒரு பட்டியலை மாணிக்க வாசகர் பெருமான் தயாரித்தார். அது எத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட, இன்னும் எத்தனை நூற்றாண்டு கடந்து போனாலும் கூட, யாரெல்லாம் இந்த திருவாசகத்தை சொல்ல வேண்டும் என்று ஒரு பட்டியலை, தான் சொன்ன திருவாசகத்தை யாரெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஒரு பட்டியலை தயாரித்தான் மாணிக்க வாசக பெருந்தகை. அந்த பட்டியலில் யார் எங்கே பிறக்க வேண்டும் என்ற பட்டியல் இருந்தது. நீங்கள் எல்லாம் இந்த கொங்கிலே பிறந்து இன்று திருவாசகத்தை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை மாணிக்க வாசக பெருமான் தயாரித்த பட்டியலில் உங்கள் திருநாமங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்று நாம் திருவாசகத்தை தொட்டு பார்க்கின்ற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். எழுதும் போதே யாரெல்லாம் கேட்கணும் அதை பற்றி ஒரு பட்டியலை தயாரித்தான். சிவபெருமான் அவனுடைய சிந்தையிலே ஒரு பட்டியலை தயாரித்தான். இவன் சொல்பவர்கள் யாரெல்லாம் சொல்ல வேண்டும் என்று பட்டியலை தயாரித்தான். சிவபெருமானோ யாரெல்லாம் பிற்காலத்தில் என்னை போல் எழுதப் போகிறார்களோ என்று பட்டியலை அவன் ஒரு பட்டியலை தயாரித்தான். அந்த பட்டியல் நீண்ட பட்டியலாக விளக்கப்படுகின்ற காலம் இப்பொழுது வந்துவிட்டது. அதன் அடிப்படையிலே தான் ஐயா அவர்கள் சொன்னதைப் போல திருவாசகத்தை முற்றும் எழுத வேண்டும் என்ற உணர்வு அடியனுக்கு ஏற்பட்டு அதை ஒரு செய்தியாக நான் வலம் வந்த பொழுது கிட்டத்தட்ட உலகம் முழுக்க பத்தாயிரம் பேருக்கு மேல் திருவாசகத்தை முற்றும் எழுதி முடித்து சான்றிதழை கொடுத்திருக்கிறார்கள். பதினாறு நாடுகளை சார்ந்த அடியார்கள் இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதலே கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே திருவண்ணாமலையிலே ஐயா சொன்னதை போல ஒரு மாநாடு நடத்தி அனைவருக்கும் நாம் சான்றிதழ் கொடுத்து மகிழ்ந்தோம். அந்த பட்டியல் அதோடு அடங்கி விடாமல் நீண்டு கொண்டே போய்கொண்டிருக்கிறது. இன்று வரை அங்கங்கே பிரபஞ்சத்திலே திருவாசகத்தை எழுதும் உணர்வு பெற்றவர்கள் எழுதி கொண்டே இருக்கக்கூடிய உணர்வுகளை பெற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். இந்த ஐம்பத்தி ஒரு பதிகம் இருவருமாக மாறி மாறி இவர் சொல்ல அவர் எழுத, இவர் சொல்ல அவர் எழுத என்ற பொழுது நீ அங்கங்கே பாடினாயே அதையெல்லாம் மொத்தமாக சொல் அடியே.